ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகள். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள கொலம்பஸ் என்ற ஊரில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் அரசாங்கத்தால் நடத்தப்படும் பள்ளி மாணவர்களுக்கான தடகள போட்டிகள் நடந்து கொண்டிருந்தது. இதில் வெற்றி பெறுபவர்கள் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கு பெற தகுதி பெறுவர். கொலம்பஸ் என்ற ஊரின் அரசாங்க பள்ளியிலிருந்து நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்தில் நான்கு மாணவர்கள் கலந்து கொண்டனர். தொடர் ஓட்டத்தில் கடைசி சுற்றில் ஓடி வந்த டெரிக் ஹேயஸ் என்ற மாணவன் முதலாவது வந்து தனது குழுவின் வெற்றியை உறுதிப்படுத்தினான். வெற்றி பெற்ற களிப்பில் தனது வலது கை ஆள்காட்டி விரலை தேவனுக்கு நன்றி சொல்லும் வண்ணமாக வானத்தை நோக்கி உயர்த்தினான். விளையாட்டில் வெற்றி பெறுபவர்கள் சர்வ சாதாரணமாக காட்டும் செய்கை இது ஆகும். அவன் வெற்றியை அளவுக்கு அதிகமாக கொண்டாடிவிட்டான் என சொல்லி மாநில அளவிலான ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொள்ள இந்த தொடர் ஓட்ட குழுவினருக்கு தடை விதிக்கப்பட்டது. பெரிய வெற்றிக்கு காட்டின ஒரு சிறு சைகைக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? வெற்றி களிப்பில் எந்த போட்டியினரும் எந்த விதமான எண்ணத்தையும் உடல் அசைவின் மூலம் தெரிவிக்க கூடாது என்பது சட்டமாம். இப்படி சைகைகளை காட்டினால் தோல்வியுற்ற எதிரணியினரின் மனது புண்படுமாம். இந்த தண்டனையால் தொடர் ஓட்டக் குழுவை சார்ந்த வாலிபர்கள் நான்கு பேரும் மனம் உடைந்து விட்டனர். இந்த தண்டனைக்கு பலத்த கண்டன குரல்கள் எழும்பின. டெரிக் செய்த இந்த செய்கைக்காக குழுவை தகுதி நீக்கம் செய்தது அவனது மார்க்க சுதந்திரத்தில் தலையிடுவது ஆகும் என்று சிலர் கருத்து தெரிவித்தனர். டெரிக்கின் செய்கை நெஞ்சை புண்படுத்தியதாக எவரும் புகார் கூறவில்லை. தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தும் செய்கையை எதிர்க்கும் சட்டத்தில் என்ன ஞானம் இருக்கின்றதோ தெரியவில்லை என்றனர் சிலர். நாம் வாழ்வதின் காரணமே தேவன்தான், எனவேதான் தேவனுக்கு நன்றி சொல்லுகின்றனர் என்று மில்லர் என்ற உள்ளூர்வாசி சொன்னார். தேவன் நல்ல காரியங்களை தருகிறார், அது கர்த்தரின் ஆசீர்வாதம் என சொல்லி பிள்ளைகளை வளர்க்கின்றோம். அதன் விளைவுதான் அவன் காட்டின சைகை என்று அவனது அப்பா கூறினார். இவன் மேல் மார்க்க சுதந்திரத்தை பறிக்க இது போன்ற என்னென்ன சட்டங்கள் வரப்போகின்றதோ தெரியவில்லை. இந்த சம்பவத்தில் தகுதி நீக்கம் மட்டுமே செய்யப்பட்டனர். வருங்காலத்தில் சிறை தண்டனைகளும் உடல் அளவிலான தண்டனைகளும் கொடுக்கப்படலாம். தெரிந்த சத்தியத்தில் உறுதியாய் நிற்பீர்களா? நாம் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்து நிச்சயமாக உறுதியாக சத்தியத்தில் நிற்கலாம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.